மனம் விட்டு பேசலாம் M R P. இந்த சேனலுக்கு Subscribe பண்ணுங்கள், கூடவே வேறு பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள்.
Hello, வணக்கம். நான் உங்கள் healer M R P, healer M R Prakash. December ஆரம்பித்ததுலேருந்து நல்ல மழையாக பெஞ்சிட்ருக்கு. இது மட்டும் இல்லை, ஏற்கனவே ஒரு புயல் வந்து அதுவும் நிறைய மழை பெஞ்சுது. இது எதுக்காக சொல்ல வரேன்னா, நம்மளாம் அந்த மழையின் காரணமாக வீட்டில் இருந்துருவோம், வேறு எங்கேயாவது தங்கிடுவோம். வீடு இருக்குது, தேவையான பொருளை வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறோம். அந்த மழை காலம் முடியும் வரை கூட இருந்து சாப்பிட்டுக்கிறோம். ஆனால் விவசாயிங்க இருக்காங்க பாருங்க, விவசாயிங்க இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த விவசாயத்தை பற்றியே தான் கவனமாக இருக்கும். அவங்க பாருங்கள், மழை பெஞ்சாலும் சரி வெயில் அடித்தாலும் சரி வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. மழை நேரத்தில் கூட அந்த காட்டை போய் பார்ப்பாங்க. ஆட்டுக்கு தீவனம், மாட்டுக்கு தீவனம் போய் அறுத்துட்டு வருவாங்க, நனைஞ்சிக்கிட்டே வருவாங்க, சுமந்துக்கிட்டு வருவாங்க. அந்த கால்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஊறி போய் வெள்ளை வெள்ளையர்னு இருக்கும். கையெல்லாம் ஊறி போய் வெள்ளை வெள்ளையர்னு இருக்கும். அந்த நின்று பேசக்கூட நேரம் இருக்காது. அந்த மாதிரி அந்த மழை நேரத்தில் கூட அந்த வேலையை செஞ்சிட்ருப்பாங்க. ஒரு கா ஒரு நேரம் வந்து மழை இல்லாமல் அந்த விவசாயம் அழிஞ்சிருது, ஒரு நேரம் வந்து மழை அதிகமாக வந்து விவசாயம் அழிஞ்சிருது. எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் விவசாயிங்க பார்த்தா வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்க வந்து எவ்வளோ நஷ்டம் ஆகுது, எவ்வளோ கஷ்டப்படுறோம், எதையுமே பார்க்க மாட்டாங்க. அப்படியெல்லாம் அந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு தொழில் தான் விவசாயம். விவசாயம்ங்கிறது வந்து இருபத்தி நாலு மணி நேரம் யோசனைக்கு உண்டான வேலை. நம்மளாம் எந்த வேலைக்கு போனாலும் இத்தனை மணி நேரம் வேலை செஞ்சால் இவ்வளோ சம்பளம் நமக்கு கணக்கு இருக்குது. ஆனால் விவசாயிங்களுக்கு அப்படி கிடையவே கிடையாது. எப்போ பார்த்தாலும் வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு இத்தனை மணி நேரம் வேலை, இவ்வளோ சம்பளம்னு கிடையவே கிடையாது. அவங்க எப்போ பார்த்தாலும் வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும். இதில் என்னென்னா, எப்போ லாபம்னு வரும், லாப கணக்கே கிடையாது. அவங்க உழைப்புக்கு உண்டான பணம் தான் வரும். அதை வச்சுக்கிட்டு தான் அவங்க வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. உழைப்புக்கு உண்டான பணமே வருதான்னு கூட ஒரு சில நேரத்தில் டவுட். ஏன்னா நிறைய நஷ்டங்களை சந்திக்கிறாங்க. இப்போ இயற்கை வழி விவசாயமும் இல்லை, எல்லாம் மருந்தடித்து தான் அந்த உற்பத்தி செய்ய வேண்டிய காலகட்டத்தில் இருக்காங்க. ஏன்னா இயற்கை விவசாயம் மகசூலை கம்மியாக கொடுக்கும், நல்ல தரமாக இருக்கும் அது வேறு, ஆனால் மகசூல் கம்மியாக கொடுக்கும். மருந்து விவசாயம் மகசூலை நிறையா கொடுக்கும், ஆனால் தரம் இருக்காது. இதுதான் ஒரு குறைபாடே தவிர, ஆனால் எந்த விவசாயமும் ஆனால் வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க அவங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு நல்ல ஒரு தரம் உள்ள வேலை என்னென்னா விவசாயம்தான். அதை செஞ்சுக்கிட்டு இருக்கிற அத்தனை பேர்த்துக்கும் கோடான கோடி நன்றி. எங்களுக்காக உழைச்சி எங்களுக்கு சாப்பாடு கொடுத்துக்கிட்டு இருக்கிற அத்தனை நல்ல உள்ளவங்களுக்கும் கோடான கோடி நன்றி அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. ஏன்னா இந்த வீடியோ விவசாயிகளை பாராட்டக்கூடிய அளவில் யாருமே போட மாட்டேங்கிறாங்க. ஆனால் நம்ம அந்த விவசாயத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டதுனால, அதை புரிஞ்சுக்கிட்டதுனால நம்ம வந்து அந்த விவசாயத்துக்கு விவசாயம் செய்கிறவங்களுக்கு மரியாதை கொடுத்து அன்பு செலுத்துகிறோம். எப்போதுமே விவசாயிகளுக்கு, உழைப்பாளிகளுக்கு மேலே மதிப்பு கொடுத்து அவங்களுக்கு மரியாதை செலுத்தும் போது அவங்களுக்கும் ஒரு மனசுக்குள்ளே ஒரு ஆறுதல் கிடைக்கும். அதே போல் இந்த நகராட்சியில் வேலை செய்யக்கூடிய தூய்மை பணியாளர்கள் இருக்காங்க இருக்காங்க பார்த்தீங்களா? தூய்மை பணியாளர்கள் அவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த கிட்ட கூட போக மாட்டோம், அந்த வாடை அந்த குப்பைக்கிட்ட. ஆனால் அந்த மழை நேரத்தில் ரொம்ப நாற்றம் அடிக்கும், அவ்வளோ கொடுமையான வாடை அடிக்கும். ஆனால் அந்த நாற்றத்தையும் பொருட்படுத்தாமல் அவங்க அதில் தான் இருந்து இந்த புழுவெலாம் புழுத்து பாருங்க, மேயும், அப்படியே புழுவெல்லாம் மேயும் அந்த மழை நாளில். வெயில் நாளில் கூட நாற்றம் மட்டும் தான் அடிக்கும். ஆனால் மழை நாளில் அந்த குப்பைங்களே புழு புழுத்து மேயும். அதையும் கையை வச்சு அள்ளி எடுத்து கொண்டு போய் தூய்மைப்படுத்துவாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கும் கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். அந்த ஒவ்வொரு நல்ல உள்ளங்களுக்கும் அந்த வாசனை, அந்த கெட்ட நாற்றத்தை கூட அவங்க பொருட்படுத்தாமல் அவ்வளோ ஈடுபாடோடு வேலை செய்யக்கூடிய எல்லா உழைப்பாளிகளுக்கும் கோடான கோடி நன்றி. வாழ்க வளத்துடன், வாழ்க நலத்துடன்.